எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருவேப்பிலை செடி வந்து மரம் வந்து எவ்வளோ செழிப்பாக அந்த மரத்தை வளர வைக்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை வந்து சின்ன குட்டியாக கண்ணாக வைக்கும்போது வளரவே வளராது. அது அப்படியே நட்டு வச்சோம்னா வச்சமே மாதிரியே அப்படியே நின்றுட்டுருக்கும். சில டைமில் பார்த்திங்கன்னா தளிர்கள் வராது, சில டைமில் அப்படியே கருகியே போயிடும், வரவே வராது வீடுகளில் வைக்கும்போது. அப்படி நாங்களும் அப்படி தான் நிறைய பேர் கருவேப்பிலை செடி வரல வரலன்னு சொல்லி புலம்பிகிட்ருப்பாங்க. நாங்களும் அப்படி தான் 3 தடவை 4 தடவை வச்சு பார்த்துட்டோம், கருவேப்பிலை செடி வரவே இல்லை. இந்த தடவை வைக்கும்போது நல்லா ஒரு உரம் போட்டு வச்சோம். வச்சதுக்கப்புறமா செடி வந்து நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிது. நிறைய கிளைகள் வந்தது, நிறையா பக்க பக்கமாக நிறையா கிளைகள் வந்து நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிது. எங்கள் கருவேப்பிலை செடி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அதில் உள்ள கிளைகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இலைகள்லாம் ரொம்ப செழிப்பாக நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்குதும், நல்லா கரு கருகருன்னு நல்லாவே வளர ஆரம்பிச்சிது. சில டைமில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி வந்து அப்படியே நுனி அப்படியே கருகி போய் அப்படி புது தளிரே அப்படி வரவே வராது. அப்படி கருகுனாப்ப அப்படியே நின்றுட்டுருக்கும். சில நோய் அடிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சோன்னா அதில் வந்து மீண்டு வராது, அப்படியே நின்றுட்டே இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் நாங்கள் இந்த புதுசு தொழு உரத்தோடு சேர்த்து நாங்கள் ப்ளஸ்ஸாக இன்னொரு உரத்தையும் நான் சேர்த்து கொடுத்தேன். நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால நிறைய உரங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அதில் தான் நான் வந்து இந்த உரத்தை நான் எடுத்து போட்டேன். இது என்ன உரம்னு பார்ப்போம். எம்பவருங்கிற உரம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து வச்சு அது தொழு உரம் ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தொழு உரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த உரத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா தண்ணி விட்டேன். நல்லா காலையிலையும் நைட்டும் சாயந்தரமும் நல்லா தண்ணி நல்லா குளிராக கொடுக்கும்போது அந்த கருவேப்பிலை செடி வந்து நல்லாவே செழிப்பாக வளர ஆரம்பிச்சிது. இலைகள்லாம் நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிது. நிறைய பேர் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கும், கருவேப்பிலை செடி வளர்க்கவே முடியாமல் இருப்பாங்க. இந்த உரத்தை கொடுத்து நல்லா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை செடி நல்லா வளர்ந்து செழிப்பாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க.